ஹாய் நண்பர்களே, இன்று நம்ம Trending samayal சேனலில் சுவையாகவும் குறுமுறுப்பாகவும் இருக்கும் வேர்க்கடலை வடை எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மாலைக்கு டீக்கே ஒரே குஷி தரும் இந்த வடை ரெசிபி நீங்கள் ஒரு முறை செஞ்சால் அடுத்து ரெகுலராக செய்வீங்க. முதல்ல யாரெல்லாம் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இந்த அருமையான வேர்க்கடலை வடை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
சமையல் சேனலில் நம்ம நிறைய விதமான வடை பார்த்துருப்போம். கடலப்பருப்பு வடை பார்த்துருப்போம் அண்ட் வந்து உளுந்த பருப்பு வடை பார்த்துருப்போம். வேர்க்கடலையில் ஒரு வடை செஞ்சு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? கண்டிப்பாக பட்டிருக்க மாட்டீங்க. இன்றைக்கி நம்ம Trending samayal சேனலில் நம்ம அதை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சிறப்பாக செய்யலாம் அண்ட் வந்து ரொம்ப ஈஸி மெத்தட், அந்த அளவுக்கு வேலையே கிடையாதுங்க. வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. இது என்னென்ன பொருட்கள் தேவை இதுக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ நான் இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறது ஒரு கப்பு வந்து நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன், வறுத்த வேர்க்கடலை தான். இதுக்கு வந்து ரெண்டு வெங்காயம் தான். உங்களுடைய விருப்பம், நீங்கள் எவ்வளோ வேணால் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து அளவு படி ரெண்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். வேர்க்கடலை வடை செய்கிறதுக்கு இப்போ அகலமான ஒரு பேஷன் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆனியன் எடுத்து நம்ம சாப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்லைஸ் ஸ்லைஸாக சாப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா சாப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து நைஃப்பில் கூட கட் பண்ணிக்கலாம், அருவமனை இருந்துச்சுன்னா கூட அருவமனை கட் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து இந்த மாதிரி துருவும் போது என்ன ஆகும்னா அது வாயில தேன் போடும்போது அவ்வளோ நல்லா இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குது, சூப்பராக இருக்குது, திரி திரியாக நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம மாவெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பேஷனை நீங்கள் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வாட்டமாக இருக்கும் எல்லாத்துக்குமே. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ஆனியனுமே நம்ம இதே மாதிரி சாப் பண்ணிடலாங்க. எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக பண்ணிட்டோம் ஆனியனை. ஸோ இந்த மாதிரி கையில் நல்லா வந்து பிச்சு பிச்சு இப்படி போட்டுருங்க, சூப்பராக இருக்குது. ஏன்னா அது வாயில் தேன் போடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் இப்போ நம்ம பார்த்துடலாங்க. ஸோ பாருங்க, நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி வச்சேன். நான் வந்து இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்று நமக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் வந்து பச்சை மிளகா ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் இன்றைக்கி நாலு தான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து பாருங்கள், கருவேப்பிலை நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நீங்கள் கத்திலையோ இல்லை சிசர்லேயோ நல்லா இப்படி பண்ணிவிடுங்க. அண்ட் வந்து கோரியண்டர் லீவ்ஸ் இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி வச்சுருங்க எல்லாமே. நம்ம ஆட் பண்ண போகிறது ஒரு கால் டீஸ்பூன் வந்து நம்ம தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணின்றதுனால வந்து ஸோ உங்கள் காரத்துக்கு ஆட் பண்ணிங்க, பார்த்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க தனி மிளகாய் தூளை. அண்ட் ஜீரணத்துக்காக நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அண்ட் ஒரு கப்பு நம்ம பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம ஆட் பண்ண போகிறது ஒரு கப்பு மைதா மாவு. எந்த கப்பு அளவில் நம்ம அரிசி மாவு மைதா மாவு ஆட் பண்ணோமோ ஸோ அதே கப்பில் வந்து நம்ம அரை கப்பு வந்து நம்ம ரவை ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இந்த நேரத்தில் அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது வறுத்த வேர்க்கடலைங்க. அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட வறுக்காத வேர்க்கடலை இருந்துச்சுன்னா நீங்கள் வறுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆட் பண்ண போகிறது வெள்ளை. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க எல்லாமே. ஸோ இந்த நேரத்தில் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பிசைஞ்சு வச்சுட்டோம் அண்ட் ஃபுல்லாகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வானலை எண்ணெய் விட்டு நம்ம சுட ஆரம்பிச்சிடலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர் ஷீட் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம ஆயில் அப்ளை பண்ணிடலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் பட்டர் ஷீட்டு அப்ளை ப எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வாழைல எடுத்துக்கலாம் கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. நான் ஒரு பட்டர் ஷீட்டில் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிடலாம். இந்த மாதிரி பாருங்கள், ஃபுல்லாக தட்டி தட்டி வச்சுருங்க. லைட்டாக வந்து எண்ணெயை தடவி தடவி இந்த மாதிரி தட்டி தட்டி விடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து வாழை தான் செய்வாங்க. ஸோ வந்து என்கிட்ட வாழை இல்லாத பட்சத்தில் நம்ம பட்டர் ஷீட் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்துடலாங்க. இப்போ ஒரு தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு மைதா மைதா மாவு எடுத்திருக்கேன். ஸோ அந்த மைதா மாவை திருப்பி திருப்பி போட்டுடலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு ஒரு வானலில் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெயை ஆட் பண்ணிட்டேன். ஸோ எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அழகாக போட்டுடலாங்க. பார்த்து அடுப்பல்ல சிம்மில் வச்சு போடுங்க, ஏன்னா வந்து மேலே தூக்கி போடும். திருப்பி போட்டுடலாங்க. இப்போ பாருங்க, சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. அருமையான வேர்க்கடலை வடை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்துடலாம். இப்போ சூப்பரான அலுமு ஸ்டைலில் அருமையான வேர்க்கடலை வடை ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இந்த மாதிரி அங்கங்க வேர்க்கடலை இருந்தால் தாங்க வாயில தென்படும் போது நல்லா இருக்கும், சாப்பிடும் போது நல்லா இருக்கும். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற எல்லா மாவுமே நம்ம போட்டு இதே மாதிரி எடுத்து சர்வ் பண்ணிடலாங்க. சுவையான குருமான வேர்க்கடலை வடை ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, வெளில அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது, ஆனால் உள்ளே சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்குது. சொல்ல வார்த்தையே கிடையாதுங்க. அங்கங்கே இந்த மாதிரி வேர்க்கடலையும் எள்ளும் இந்த மாதிரி தெரிஞ்சால் நல்லா இருக்குங்க. ஆனால் இது வந்து சாப்பிடும்போது அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஊட்டமாக இருக்குங்க. பலவீனாக இருக்கிற குழந்தைங்க கூட ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இப்போ இதோட கிறிஸ்பினஸை மட்டும் பாருங்களேன், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஃபோக் எடுத்திருக்கேன். ஸோ இதில் இருக்கிற வடையை ஒன்று எடுத்துக்கல. இப்போ பாருங்க, இந்த சவுண்டை மட்டும் கேளுங்க. இப்போ நான் உடச்சி காட்டுறேன் பாருங்க. பாருங்க பாருங்க, சவுண்டு கேட்குதுங்களா? சூப்பராக இருக்குது. ஏன்னா வெங்காயம் நல்லா பொரிச்சிருச்சுங்க.
வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு காம்பினேஷன் வந்து தேங்காய் சட்னிங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னா சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. சப்போஸ் என்னோட வீடியோவை ஒரு தடவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Trending samayalக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ என்னுடைய வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி சூப்பரான அருமையான டிஷ்ஷை சந்திக்கும் வரை இப்போ உங்களை அலுமை விடைபெறுவது டேக் லவ் you all.